உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணல் வழி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாக அறியப்படுவதும் உலக வாழ் சைவ நெறி போற்றும் மக்களால் நம்பிக்கைக்குரியதாகவும் தமிழ் மரபுக்குரிய சின்னமாக போற்றப்படுவதுமான மன்னார் மாதோட்டம் திருக்கேதீச்சரம் ஆலயத்திலிருந்து உங்களை சந்திக்கிறோம். பொதுவாக இலங்கையிலே சமகாலத்தில் நீங்கள் பார்க்கிற செய்திகள் மூலமாக அடிக்கடி அறிகிற பல்வேறு விடயங்களில் இரண்டு திணைக்களங்களினுடைய ஆக்கிரமிப்புகளும் அட்டூழியங்களும் அதிகமாக இருப்பதை காண்பீர்கள். ஒன்று தொல்லியல் திணைக்களம், இன்னும் ஒன்று வனஜீவராசிகள் திணைக்களம், வனவள திணைக்களம். இந்த இரண்டு திணைக்களங்கள் ஊடாகவே நீண்டகால திட்டமிட்ட இன அழிப்பினுடைய நில ஆக்கிரமிப்பினுடைய பல்வேறு வடிவங்களை இலங்கை அரசு செய்கிறது என்கிற குற்றச்சாட்டுக்களை பல்வேறு தரப்பிலும் உள்ளவர்கள் பல்வேறு வகையாக சொல்லி கேட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள், செய்திகள் வழியாக தொடர்ந்து அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தொடர்ச்சியிலே இது போன்றதொரு விடயம் திருக்கேதீச்சரத்திலும் நிகழ்கிறதோ என்கிற ஐயப்பாட்டை சில செய்திகள் ஏற்படுத்தின. அதற்கான தெளிவுபடுத்தலை பெறுவதற்காக ஆலய பரிபாலன சபை சார்பில் ஒருவரை சந்திக்கிறோம். ஆலய சூழலிலிருந்து அவரிடமிருந்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். இணை பொருளாளர் மரியாதைக்குரிய திரு தயானந்த ராஜா அவர்கள் எங்களுடன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பொதுவாக நான் அறிமுகத்தில் சொன்னதைப் போல நீங்கள் உங்களுடைய உத்தியோகபூர்வ எல்லைக்குள் இருந்தே நீங்கள் உங்களுடைய பதில்களை சொல்லலாம். நாங்கள் ஊடகமாக நாங்கள் எங்களுடைய ஊடக பார்வையை சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ ச
இந்த தொல்லியல் திணைக்களம் உங்களுடைய பணிகளுக்கு, ஆலயத்தினுடைய அறப்பணிகளுக்கு எந்த மாதிரியான முட்டுக்கட்டைகளை இடுகிறது அல்லது அவர்கள் எந்த அளவிற்கு தலையிடுகிறார்கள் உங்கள் பணிகளிலே?
ஆ நிச்சயமாக நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய அறிமுகத்திலே குறிப்பிட்டது போல இலங்கையிலே இருக்கின்ற வரலாற்று புகழ் பெற்ற பஞ்ச ஈச்சரங்களாக இருந்தால் என்ன, ஏனைய சிவாலயங்களாக இருந்தால் என்ன, அல்லது ஏனைய ஆலயங்களாக இருந்தால் என்ன, அது வரலாற்றுக்கு உட்பட்டதாக இருந்தால் அது வந்து அந்த ஆலயங்களை, அந்த சூழல்களை தொல்பொருள் திணைக்களம் தனக்குரிய வகையிலே அதை கையகப்படுத்தி இருக்கிறது. புதை புதைப்பொருள் ஆராய்ச்சிகள் செய்வது மற்றும் அந்த விதமான விடயங்களை அவர்கள் செய்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் ஒரு நான் நினைக்கிறேன் இலங்கை சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னரான காலப்பகுதியிலே இந்த ஆலயத்தினை, திருக்கேதீச்சர ஆலயத்தினை கட்டி கும்பாபிஷேகம் செய்த காலங்கள் தொடங்கி என்னை பொறுத்தவரையில் அறுபதுகளில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து இதற்கான இந்த தொல்பொருளியல் திணைக்களத்தினுடைய செயற்பாடுகள் மற்றும் வனஜீவராசிகளுடைய திணைக்களத்தினுடைய செயற்பாடுகள், பறவைகள் சரணாலயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்புகளால் மிகவும் இந்த பிரதேசம் திருக்கேதீச்சர ஆலய பிரதேசம் மிகவும் ஒரு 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 மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இந்த ஆலயத்தினுடைய அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கு இந்த தொல்பொருளியல் திணைக்களம் மிக தடையாக இருக்கிறது. அது மட்டுமில்லை, எங்களுடைய காணிகளை இந்த பிரதேசத்திலே சூழ உள்ள காணிகள் ஆயிரத்தி எண்ணூறுகளின் பிற்பகுதியிலே அதாவது பிரித்தானிய அரசிடமிருந்து பெற்ற காணிகளையே நாங்கள் கோவிலுக்கு சொந்தமாக்குவதிலே அவர்களுடைய கட்டுப்பாடுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இலங்கையினுடைய காணி ஆணையாளர் திணைக்களம், ஆணையாளர் நாயக திணைக்களத்துக்கு நாங்கள் விண்ணப்பித்த போது கூட அது அவர்கள் இப்பொழுது அந்த எங்களுடைய விண்ணப்பங்களை தொல்பொருளியல் திணைக்களத்துக்கு அனுப்புவார்கள். அவர்கள் இதை தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆஹ் இவ்வாறு ஒரு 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 வாழை வாழைக்கு கிடங்கு கிண்டுவது அல்லது ஒரு பூமரத்துக்கு கிடங்கு கிடங்கு கிண்டுவது அல்லது ஒரு ஒரு அத்திவாரம் வெட்டுவது அல்லது கோயிலுக்கு ஏதாவது அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கு மிகவும் தடையாக இருக்கிறது. ஆஹ் நான் நினைக்கிறேன் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் திருக்கேதீச்சர ஆலயத்தினுடைய வரலாற்றை உண்மையிலே எங்களுக்கு கணக்கிட முடியாமல் இருக்கிறது. பாரத ராமாயண காலத்துக்கு முற்பட்டது, ராவணன் வழிபட்டது, மண்டோதரி வழிபட்டது, குபேரன் வழிபட்டது. அவ்வாறான பெரிய வரலாற்று பிரசித்தி பெற்ற இந்த இந்த ஆலயத்தினுடைய வரலாறு இந்த புத்த பெருமானுடைய வருகைக்கு பின்னர் உள்ளது போல ஒரு ஒரு செய்தி காட்டப்படுகிறது. நாங்கள் இது விடயமாக இணக்கமாகவும் போராடியும் இலங்கை அரசியல் சார்ந்த அமைச்சர்களோடும் உரிய திணைக்களங்களோடும் நாங்கள் பல முறைகளிலே எம்மவர்கள் போரா போராடி இருக்கிறார்கள், பல காலங்களாக போராடி இருக்கிறார்கள். இன்று வரை அது கைகூடாமல் இருக்கிறது. நாங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து நம்பிக்கைகள் கூட கடைசி நேரங்களிலே மறுக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் அந்த புதிய அரசாங்கத்தில் சில சமயங்களிலே அவர்களே இன ஐக்கியம் ஒற்றுமை என்பதை பற்றி எல்லாம் நிறைய நிறைய பேசுகிறார்கள்.
பேசுகிறார்கள்.
எங்களுடைய சைவ சமயத்தவர்களுடைய அடிப்படை உரிமையை வென்றெடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை அவர்களாவது கொண்டு வந்தால் இந்த இலங்கை வாழ் சைவ சமூகத்தினர் மிக மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது உண்மையில் என்னுடைய ஆசை. அது மட்டுமல்ல, இது இலங்கையிலே திருக்கேதீச்சர ஆலயம் மட்டுமல்ல, நீங்கள் பார்த்திருப்பீர்கள் முல்லைத்தீவிலே, நெடுங்கேணியிலே என்று இது பல்வேறு விதமான ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது.
நடைபெறும். குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும். பொதுவாக தொல்லியல் திணைக்களம் என்றாலே இதை பதில் தெரிந்தாலும் உங்கள் வாயிலாக இந்த பதில் எடுத்து வருவதற்காக கேட்கிறேன். தொல்லியல் திணைக்களம் என்றால் இலங்கை வாழ் இலங்கையர்கள் அனைவருக்கும் உரியது தானே. தொல்லியல் வாழ் திணைக்களம் தொல்லியல் வாழ் தொல்லியல் திணைக்களம் ஒரு ஆய்வினை மேற்கொள்கிறது என்றால் அங்கே வெளிப்படுகிற விடயம் உண்மையிலேயே சைவம் சார்ந்ததாகவோ அல்லது வேறு விடயங்கள் சார்ந்ததாகவோ இருந்தால் அதை உள்ளதை உள்ளவாறு வெளிப்படுத்துவது தானே அதனுடைய தன்மை. எனவே ஏன் இங்கே இலங்கையினுடைய ஒரு ஒரு திணைக்களம் சைவ மக்களுக்கு எதிரானதாக இருக்கிறது? அதாவது அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது?
இல்லை, நீங்கள் உங்களோட கேள்வியிலேயே பதில் இருக்கிறது. இது ஒரு திட்டமிட்ட திட்டமிட்ட வேலை திட்டமிட்ட வேலை. இந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற வரலாற்று பிரசித்தி பெற்ற இடங்களெல்லாம் அவர்களுடையது தங்களுடையது என்பதை வலிந்து, ஓ பௌத்த சமயத்தை சார்ந்தது என்பதை வலிந்து திணிக்கப்பட்டு திணித்து வருகிறார்கள்.
அதாவது பௌத்தத்தினர்
இலங்கையை பொறுத்தவரையில் தொல்பொருளியல் திணைக்களம் என்பது ஒரு பௌத்த சமயத்துக்குரிய திணைக்களமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வேறு வேறு எந்த விதமான அதற்கு ஏற்ற வகையிலே அந்த இலங்கையில எங்கே பார்த்தாலும் ஒரு வரலாற்று தொல்பொருளியல் திணைக்களத்துக்குரிய பகுதி என்று அடையாளமிடப்பட்ட பகுதியிலே எந்த விதமான அபிவிருத்தியை செய்வதற்கும் தடைகள் இருக்கிறது, கட்டுப்பாடுகள் இருக்கிறது, பாதுகாப்பு தரப்பினருடைய கெடுபிடிகள் இருக்கிறது.
கடும் கடும்.
ஆனபடியால் இது உண்மையாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பாக மாற்றியிருக்கிறார்களே தவிர அதில் அடிப்படையான இந்துக்களுக்கு இவ்வளவு காலத்துக்கு முற்பட்ட இந்து வணக்க ஸ்தலங்களுக்கோ சைவ வணக்க ஸ்தலங்களுக்கோ உரிமையானது என்பதை பற்றிய எண்ணம் இன்று வரை வரவில்லை என்றுதான் நான் குறிப்பிடுகிறேன்.
ஆக ஒரு ஊடகமாக நேயர்களை நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்த வேண்டியதும் பதிவு செய்து அடிக்கோடிட்டு காட்ட வேண்டியதுமான ஒரு விடயம், இங்கே மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டியதும் மறு கட்டமைப்பு செய்யப்பட வேண்டியதும் இலங்கையினுடைய திணைக்களங்கள் தான். இலங்கையினுடைய திணைக்களங்கள் வெறும் பௌத்தத்திற்குரியனவாக மட்டும் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிலிருந்து நல்ல முடிவுகளை, நல்ல ஆய்வு முடிவுகளை, வரலாற்று ஆய்வுகளை எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்? இலங்கையிலே பௌத்தம் தோன்றுவதற்கு முன்னால் தோன்றிய முன்னால் பல மரபு ரீதியான அடிப்படை ரீதியான சான்றுகளை கொண்டிருக்கிற தொன்மங்களை கொண்டிருக்கிற திருக்கேதீச்சரம் உள்ளிட்ட ஆலயங்களும் சரி, ஆலய இது போன்ற பல்வேறு தொன்ம தொல்லியல் இடங்களும் சரி, இவ்வாறானதொரு எண்ணக்கருவோடு பௌத்தத்தை மட்டும் முன்னிறுத்தி செயற்படுகிற ஒரு தொல்லியல் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் செய்யப்படுகிற ஆய்வுகளால் வெளிப்படுகிற முடிவுகளை எவ்வாறு ஆய்வு முடிவு என கொள்வது? இதை உலகத்தில் உள்ள தொல்லியல் திணைக்களங்களும் சரி, தொல்லியல் மீது ஆர்வமுள்ள உலக அறிஞர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இலங்கையின் தொல்லியல் திணைக்களத்தை மறுகட்டமைப்புக்கு உள்ளாக்குவது தான் உண்மையிலேயே புதிய அரசாங்கம் உட்பட உண்மையிலேயே இலங்கையில் நல்லிணக்கமும் மிகச் சரியான அற அறரீதி அறமான ஆட்சியும் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர்களுடைய அடிப்படை சிந்தனையாக இருக்க முடியும்.
ஈழத்து ஆலயங்களை காணொளி வழி தரிசிக்கவும், வரலாற்று தொன்மங்களையும் மரபு சார்ந்த சின்னங்களையும் அறிந்து கொள்ளவும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இது உங்கள் ரூட் பேக்.